வணக்கங்க, welcome my Jas lifestyle tips. உங்ககிட்ட வேஸ்ட்டான பழைய லெகின்ஸ் இருக்குது அப்படின்னாலும் சரி, உங்கள் வீடு எப்பவுமே நல்லா கம கமன்னு இருக்கணும் அப்படின்னாலும் இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வாங்குங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து பெண்களை பொறுத்தவரை வீடு வந்து எப்போவுமே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கணும் அப்படின்னு தாங்க ஆசைப்படுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சாம்பிராணி வத்தியெல்லாம் ஏற்றுவோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம நார்மலாக சாமி கும்பிடும்போது பண்ணிக்கலாம். பட் வீடு வந்து நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு புகையுமே இல்லாமல் நம்ம நல்லா ஸ்மெல்லும் வந்து உங்களுக்கு நல்லா ஓரளவுக்கு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்குங்க. நம்ம நார்மலாக ஒரு ட்ரெஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுற கம்ஃபர்ட்டு தான். ஸோ இந்த கம்ஃபர்ட்டு தாங்க வந்து நான் வந்து ரூம் ஸ்ப்ரேவாகவும் அண்ட் ஃப்ளோர் க்ளீனிங்க்கும் யூஸ் பண்ண போகிறேன். நல்ல வாசனை வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் ஈவன் ஒரு ஷாப்பில் இருக்கீங்க, ஷோரூமில் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு சொந்த ஷாப்பாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டாக வந்து இந்த மாதிரி நீங்கள் கம்ஃபர்ட் ஊற்றிட்டு ஸ்ப்ரே பாட்டில் போட்டு லைட்டாக அப்பப்போ ஸ்ப்ரே அடிச்சு விட்டிங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ரூம் ஸ்ப்ரே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா almost one forty one fifty கிட்டே வந்தது. ஆக்சுவலாக அது ரொம்ப எனக்கு வேஸ்ட்டு, சீரியஸாக ஸ்மெல்லு ஒரு மாதிரி ரொம்ப இருந்தது. அண்ட் வந்து சீக்கிரமாக காலி ஆயிடுச்சு. அண்ட் இது வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வரும். ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி வாங்கினாலும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் மந்த் தாங்க வரும். அதுவே ரொம்ப ரேர் தான். அதுக்கு பதிலாக நான் அந்த கம்ஃபர்ட் வந்து யூஸ் பண்ண நல்லா வாசனையாக இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளோர் க்ளீனிங் க்ளீனிங்காக இருந்தாலும் சரி, அண்ட் வந்து நீங்கள் நார்மலாக வந்து ஸ்ப்ரேவாகவும் யூஸ் பண்ணாலும் ஜஸ்ட் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டிங்க அப்படின்னா அப்பப்போ நல்லா அழகாக வாசனை வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் ஈவன் வந்து கிச்சன்லேயும் கிச்சனில் வந்து சிங்க்கில் ப்ளஸ் நம்ம வந்து சமையல் பண்ணுற அந்த அடுப்பில் ஃபுல்லாக வந்து நல்லா க்ளீன் பண்ண பிறகு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்மெல் நல்லா வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் பாத்ரூமில் கூட இந்த மாதிரி லைட்டாக வந்து ஸ்ப்ரே வந்து ஊற்றி விட்டுறலாம், சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட வேஸ்ட்டான லெகின் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நீங்கள் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு கரெக்டாக கைக்கு அடங்குற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சைடு மட்டும். அதை கட் பண்ணிட்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம நார்மலாக வந்து ஸ்கூலுக்குலாம் டிஃபன் பாக்ஸ்லாம் கொண்டு போவோம், அல்லது இந்த மாதிரி தூக்குன்னு சொல்லுவாங்க இது பேர். இதெல்லாம் வந்து நம்ம வந்து விலைக்கு வச்சுட்டு காய வச்சுன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்குங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம டக்குன்னு வந்து நல்லா ஃபுல்லாக ஈரம் இல்லாமல் துடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து கிளாத் வச்சு துடைக்கிறத விட இந்த மாதிரி லெகின் கிளாத் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக வந்து கையில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து தொடச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பராக ஒரு ஈரம் கூட இல்லாமல் நல்லா பள பளன்னு இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது இல்லை ஒர்க்குக்கே ஹஸ்பண்ட்லாம் போகிறாங்கன்னா சாப்பாடெலாம் கொடுத்து விடும்போது லைட்டாக உள்ள ஈரப்பதம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாப்பாடோ அல்லது சாம்பார் இருந்ததுன்னா கெட்டு போயிடுங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். நல்லா வந்து க்ளீன் பண்ணி ஈரம் இல்லாமல் தொடச்சி தரணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளாத்தை வச்சு நீங்கள் கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு ஈரம் கூட இருக்காதுங்க. நீங்கள் போய் வெயிலில் போய் ரொம்ப நேரம் காய வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அது உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குமோ நீங்கள் பண்ணிக்கலாம். பட் நான் ஒரு எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு சொல்கிறேன், இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஆனால் அது மட்டும் இல்லாமல் இதே இந்த வேஸ்ட்டான லெகின்ஸை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கைக்கு கை க்ளவுஸாக கூட போட்டுக்கலாங்க.
நிறைய பேர் வந்து ரொம்ப வந்து ட்ராவல்லாம் பண்ணுவீங்க. வெயிலெல்லாம் லேடிஸ்லாம் கண்டிப்பாக வந்து ஸ்கூட்டி அந்த மாதிரிலாம் வந்து டிரைவிங் பண்ணும்போது கை வந்து ரொம்ப வந்து அந்த சன்லைட் யூவி பட்டு கருப்பாயிடுங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி வேஸ்டான லெகின்ஸ் இருந்ததுனால நல்லா உங்களுக்கு நல்லா ஃபிட்டாக உங்கள் ஹேண்டுக்கு வந்து நல்லா ஃபிட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் அழகாக வந்து வெளியில் போகும்போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கண்டிப்பாக அது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஈவன் வந்து இப்போ கிட்ஸ்லாம் கூட நம்ம ரொம்ப நேரம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு கூட நம்ம அழகாக வந்து இந்த மாதிரி வேஸ்டான லெகின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை நம்ம பனியன் டிஷர்ட்லாம் வியர் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் இருக்க அந்த ஹேண்ட் இது மட்டும் தனியாக கட் பண்ணி கூட அழகாக வந்து கையில் மட்டும் கை க்ளோஸாக கூட போட்டுடலாங்க. இது வந்து நீங்கள் நார்மலாக ரொம்ப தொலை தொலைன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபானதாக அழகாக உங்களுக்கு பிடிச்ச லெகினில் பழைய லெகின்லேருந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெயினாக வந்து பைக் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு வெயிலில் ரொம்ப நேரமாக, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மெயினாக அந்த மூணு டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மூணு டிப்ஸ் எது பிடிச்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம நெக்ஸ்ட்டு இது மாதிரி நிறைய யூஸ் பண்ண டிப்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஏதாவது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? So thank you guys, thank you for வாட்சிங். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நிறைய யூஸ் பண்ண டிப்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். கேஸ் ஸ்டவ் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, வாட்டர் can clean பண்ணுறதெல்லாம் போட்டிருக்கோம். கண்டிப்பாக போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.